தமிழ்நாட்டின் தலைநகரம் இனி தல அஜித் நகரம். உழைப்பால் உயர்ந்தவர். மே ஒன்று உழைப்பாளர் தினத்திற்கு சிறந்த அடையாளமாக தல அஜித். அவர் பிறந்ததும் மே ஒன்று, சரியான காலகட்டத்தில் தான் பிறந்திருக்கிறாரு. உழைப்பாளி. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பைக் மெக்கானிக்காக வேலை செஞ்சு படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து இப்போ சினிமா துறையில் நம்பர் ஒன் இடத்தில் பேரும் புகழுமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சேவை செய்வதில், வந்தவங்களுக்கு உதவி செய்வதில், தேடி வந்தவங்களுக்கு நன்மை செய்வதில் எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன். ஏன்னா அவர் மே ஒன். தல அஜித் அரசியலுக்கு வந்தால் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் அனைவருக்கும் ஒரு குத்தாட்டம், கொண்டாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கொண்டாட்டம் தான். அந்த அளவுக்கு வந்து தலை தீபாவளி மாதிரி கொண்டாடுவாங்க. பார்ப்போம், கண்டிப்பாக அவரும் வருவார். தல அஜித் செய்த நன்மைகளை சொல்லணும்னா அது மணிக்கணக்கில் இல்லை, நாள் கணக்கில் ஆகும். அந்தளவுக்கு இதில் வீடியோவில் பேசவும் முடியாதுங்க. அதாங்க, கண் தானம் இருதய ஆப்ரேஷனுக்கு உதவி செஞ்சது, மாற்றுத்திறனாளிக்கு உதவி செஞ்சது, மழை காலத்தில் வெள்ள பாதிப்பில் உணவு தானம் செஞ்சது, இது போன்ற பல தானங்களை அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி தல அல்டிமேட் ஸ்டாரு AJITHKUMAR செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லை, பக்கத்து மாநில அங்கே ஏதாச்சும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டாலும் அதுக்கும் நிவாரணத் தொகையாக முதல் ஆளாக இவர் தான் கொடுக்குறாரு. இது மாதிரி வந்து எவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்கள் இவர் கூட நடித்தவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இவரை பற்றி புகழ்ந்து தள்ளணுன்ற ஆசை கிடையாது. இவர் செஞ்சிருக்கார் பாருங்க, அந்த நல்ல மனசு. சக நடிகர் சக ஹீரோக்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் செஞ்சிருக்காங்களான்னு பாருங்கள். இப்போ அரசியலில் நான் தான் பெரிய ஆள், நான் தான் சினிமா துறையிலேயும் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அரசியலில் மாநாடெலாம் போட்டு பெரிய லெவலில் கலக்கிட்டு இருக்காரு. அவர் அதில் மட்டும்தான் இருப்பார் கலக்கிறதுல. ஆனால் நிஜத்தில் அது மாதிரி வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இல்லை, செய்யறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கும்போது செய்ய வேண்டியதானே.